உருவாக்கப்படும். உங்களுக்கு அது தேவையில்லை. உங்களை ஒரு நகைச்சுவை பாத்திரமா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க ஃபகத் ஃபாசிலுடைய ரோலை இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஒரிஜினலாவே நீங்க தான் வந்துட்டு அந்த கேரக்டரா அப்படிங்கிற மாதிரி மக்கள் இன்னைக்கு சோசியல் மீடியால கேட்கறாங்க. தயவு செஞ்சு மனம் இறங்கி கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய சமாதிக்கு வந்து தயவு செஞ்சு மன்னிப்பு கேளுங்க. நீங்க பயந்துருக்கலாம், அவங்களுடைய ரசிகர்களாலோ யாராலேயோ உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வராம கூட இருந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் அலைபேசியில் இரங்கல் நீங்கள் தெரிவிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா இப்போ அவருடைய சமாதிக்கு வந்தாவது மனமுருகி ஒரு முறையாவது வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஏன்னா அவருடைய உடல்நிலை சரியில்லாத போதும் நீங்க படம் நடிக்காததை கண்டு ஏன் அவன் இப்போ படம் நடிக்கிறது இல்லை, அவனா பிறவி கலைஞனுங்க, அவன் நடிக்கணும்னு சொன்னாராம். இதெல்லாம் ஆமா பிரேமலதா அவர்கள் இன்னைக்கு சோசியல் மீடியால சொன்னது வலம் வந்து கொண்டு இருக்கு. ஸோ மறப்போம், மன்னிப்போம். யார் மேல தப்புன்னு நம்மளால வந்துட்டு கரெக்டாக சொல்ல முடியல. தப்பு எப்படியோங்க, மறப்போம், மன்னிப்போம். இறப்பு என்பது நிரந்தரமான பிரிவு. அதனால இறந்து கிடக்கிற தருவாயிலையாவது போய் பார்த்துருக்கணும், இல்லை அவருடைய சமாதியாவது போய் பாருங்க. இது அவருக்காக மட்டும் இல்லை, உங்களை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனா நினைக்கக்கூடிய சக ரசிகனுடைய மரியாதைக்காகவும் கூட என்பதனை சொல்லி விடைபெறுகிறேன்.